சமீபத்தில் தான் இந்திய வீரர் ishan kishan தனது bcci ஒப்பந்தத்தை இழந்தார். இந்த நிலையில் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் ஒன்றில் bcci விதி ஒன்றை மீறியிருக்கிறார். அதனால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு இறுதியில் துவங்கிய தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடருக்கு முன்னதாக இந்திய அணியிலிருந்து ishan kishan தாமாக விலகினார். அதன்பின் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்குமாறு கூறியும் அதை செய்யாத அவர் IPL தொடருக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார். இதனையடுத்து ஹர்திக் பாண்டியாவுடன் இணைந்து பயிற்சி செய்த ishan kishan IPL தொடருக்கு முன்னதாக டிஒய் பாட்டில் T20 தொடரில் பங்கேற்றார். இது மும்பை நகருக்குள் நடைபெற்ற உள்ளூர் தொடராகும். இதில் பங்கேற்ற ishan kishan தனது இந்திய அணி உபகரணங்களை பயன்படுத்தினார். அப்படி பயன்படுத்தும் போது அவர் அணிந்திருந்த ஹெல்மெட்டில் bcci சின்னம் இடம்பெற்றிருந்தது. இதுபோல இந்திய அணி உபகரணங்களை வேறு தொடர்களை பயன்படுத்தும் பொழுது அதை மறைத்துவிட்டு பயன்படுத்தலாம். ஆனால் அந்த சின்னம் வெளியே தெரியும்படி அணியக்கூடாது. அப்படி செய்தால் அந்த வீரர்கள் bcci விதியை மீறியதாக கருதப்படும். இந்திய அணி நிர்வாகம் பேச்சை கேட்காமல் உள்ளூர் டெஸ்ட் போட்டிகளை புறக்கணித்து வந்த ishan kishan அதற்கு தண்டனையாக bcci ஒப்பந்தத்தை இழந்தார். தற்போது பிசிசிஐயின் அடிப்படை விதிகளில் ஒன்றான அதன் சின்னத்தை பயன்படுத்துவதிலும் தவறு செய்திருக்கிறார். இதற்கு bcci என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற கேள்வி எழுந்துள்ளது. bcci ஒப்பந்தத்தை இழந்த ishan kishan இனி இந்திய அணியில் இடம்பெற வேண்டும் என்றால் 2024 IPL தொடரில் பெரிய அளவில் ரன்களை குவிக்க வேண்டும். இல்லையெனில் அவர் அடுத்த ஓராண்டுக்கு உள்ளூர் போட்டிகளில் விளையாடிய பின்னரே இந்திய அணியில் இடம் கிடைக்கும் என கூறப்படுகிறது.